ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ரத்தத்தை நல்லா நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அது நல்லா கல் மண் இல்லாமல் நல்லா அதை வந்து கடைஞ்சி கழுவி 2-3 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. அது வதக்கின உடனே கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு பச்சை மிளகா போடுங்க. போட்டுட்டு அந்த ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த ரத்தத்தை நம்ம போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி கொஞ்சம் நேரத்தில் இறக்கணும்னா செம சுவையான ரத்த பொரியல் ரெடி ஆகிடும். அதே மாதிரி வந்து இது வந்து உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்குது. ஹீமோக்ளோபின் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க அட்லீஸ்ட் இதை வந்து வாரத்தில் ஒன்ஸாவது எடுத்துக்கோங்க. இது ரொம்பவும் நல்லது. நான்வெஜ் ரொம்ப பிடிக்கிறவங்க இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இது வந்து நாங்கள் எங்கள் அம்மா செஞ்சாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. குயிக்காகவும் செஞ்சிடலாம், ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ஸும் இருக்காது. ஜஸ்ட்டு ஆனியன் போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை மிளகா போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டு இறக்கணும்னா சுவையான ரத்த பொரியல் ரெடி ஆகிடும். இது.